மூலிகை மருத்துவர் கா. சக்கரை நைனா முஹம்மது. நச்சுப்பூச்சி தீண்டலை நாகதாளி விருட்சத்தால் நீக்கி சோகமில்லாமல் குணப்படுத்தும், பணம் ஏதும் பெறாமல் வைத்தியம் செய்யும் மூலிகை மருத்துவர் கா. சக்கரை நைனா முஹம்மது. பாம்பு, தேள், பூரான் போன்ற நச்சுப்பூச்சிகள் தீண்டினால் குணப்படுத்தும் நாகதாளி விருட்சம் தமிழகத்தில் கொல்லிமலை, வெள்ளையங்கிரி மலை, சுருளிமலை போன்ற பகுதிகளில் மட்டுமே கிடைக்கும். இந்த விருட்சத்தை சரியாக கண்டுபிடித்து முறையாக வெட்டி எடுக்கும் திறமை உடையவர்கள் மலைவாழ் மக்களே. கா. சக்கரை நைனா முஹம்மது பல நாள்கள் காடுகளில் தங்கி மலைவாழ் மக்களின் துணையோடு இந்த மரங்களை கண்டறிந்து வெட்டி எடுத்து வருகிறார். விஷமுறிவு வைத்தியத்தை நாடி வருவோருக்கு இலவசமாக சிகிச்சை அளித்து பல உயிர்களை காப்பாற்றி இருக்கிறார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள மணமேல்குடி அருகில் உள்ள கோட்டைப்பட்டினத்தைச் சேர்ந்த மூலிகை மருத்துவர் கா. சக்கரை நைனா முஹம்மது.